எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃப்லயே டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஓடிக்கிட்டே இருக்கேங்க. ஏன் ஓடுறேன், எதுக்கு ஓடுறேன்னு கூட எனக்கு மறந்தே போச்சு. ஆனா நான் இப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கேன். முதல்ல என் அப்பா அம்மாக்காக ஓடினேன். திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, கல்யாணம் ஆன லைஃப்காக ஓடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடினேன். ஹஸ்பண்ட் சொன்னாரு, இல்லை ஒய்ஃப் சொன்னாங்க, நம்மளோட லைஃப் ஸ்டைல் இப்படியே இருந்தால் போயிடுமே, நம்ம ஏதாவது அதில் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஓடினேன். குழந்தை வந்துருச்சு, குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸுக்காக ஓடினேன். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்து எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் ஏதாவது சேர்க்கணும், அப்போதான் நாளைக்கு அவங்க வந்து பெரிய ஸ்கில்ஃபுல் பர்சனாக வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஓடினேன். இப்படி நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். எனக்கே என் வாழ்க்கை என்னன்னு திரும்பி பார்த்தா நான் வாழ்ந்த மாதிரியே இல்லை, கடைசி வரைக்கும் ஓடின மாதிரி தான் இருக்கு. இதே மாதிரியான பிரச்சனை உங்களுக்கும் இருந்துச்சுன்னா இன்னைக்கான பதிவு கண்டிப்பாக அதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊரில் வந்து ஒரு இளைஞன் இருக்கிறான். அந்த இளைஞன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக எப்போவுமே சாமா துரு துருன்னு இருக்கிற ஒரு பையன். சரிங்களா? வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா, ஆக்சுவலி அவங்க அப்பாவை பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க அப்பாவே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் தான். அந்த ஊரில் ஆல்ரெடி நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு நபர் தான் அவங்க அப்பா. அவங்க அப்பாவுக்கு திடீர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, சரி அப்பாவுக்கு அப்புறம் பையன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி பையன்கிட்ட அந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கிறாங்க. பொறுப்பு வந்தோடனே அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவனோட மைண்டுக்குள்ளே ஒரு டார்கெட் வச்சுக்கிறான். அப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னா நம்ம அப்பாவை தாண்டியும் பயங்கர அளவுக்கு வளர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து டிசைட் பண்ணுறான். அதுக்கேற்ற மாதிரி ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்குறான். கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு இம்ப்ரூவ் பண்ணிடுறான். அடுத்த கட்டத்துக்கு இம்ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்னும் வெறி பிடிச்ச மாதிரி வேலை பார்க்குறான். ராத்திரி பகல்லாம் பார்க்கறதே கிடையாது. அவனுக்கு ராத்திரி பகல்னு ஒன்று இல்லவே இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாள் விடிஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு நாள் முடிகிற வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக டிசைட் பண்ணி வேலை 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 வேலைன்னு சொல்லிட்டு வேலை பின்னாடியே ஓடிட்டு இருக்கான். ஒரு நாள் என்ன ஆகுது, அவங்க அம்மாவுக்கு சின்னதாக மாடியிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. ஸோ அவசரத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தம்பி கொஞ்சம் வீட்டுக்கு வாப்பா, என்னை கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறியா, முட்டியில் அடிபட்டு ரத்தம் வருதுப்பா அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. ரொம்ப பக்கம்தான், வீட்டுக்கு பக்கம்தான் அவன் இருக்கிறது. அம்மா அதெல்லாம் வர முடியாது, நீ எதனா தைலம் தேய்ச்சிட்டு படுத்துக்க. இது தைலம் தேய்ச்சிட்டு படுத்துக்கா? டேய் முட்டிலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்குன்றடா. அதாம்மா ஏதாவது அனாசினோ நோவாசினோ எடுத்து வாயில போடுமா, எல்லாம் சரியாயிடும், இதுக்கு வேற ஹாஸ்பிட்டல் வேற போயிட்டு படுமா, நான் நைட்டு வந்து பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சிடறான். இது எல்லாத்துக்கும் மேல அவங்க அப்பா கொஞ்சம் உடம்பு முடியாம போனதால தான் இவனுக்கு இந்த வேலை வந்து செய்யற மாதிரியே ஆச்சு. அப்பா இப்ப எப்படி இருக்கிறாரு? அப்பா ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதால தானே நம்ம இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம். ஒரே வீட்டுல பக்கத்து ரூம்ல இருக்கிற அப்பாவை அந்த ரூமை திறந்து உள்ள போயிட்டு எப்படிப்பா இருக்க அப்படின்னு கேட்கறது கூட டைம் இல்லை, அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்காரு.
ஸோ ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் கார்ல பயணிச்சுட்டு இருக்கப்ப திடீர்னு ஒருத்தங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டு ரொம்ப வழியில துடிச்சிட்டு இருக்காங்க. உயிருக்கு ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. அவன் நினைச்சா அவங்கள தூக்கி வண்டியில உட்கார வச்சுட்டு போற வழியில டிராப் பண்ணிட்டு போயிருக்க முடியும். ஆனா அவன் அதை பண்ணவே இல்லை. ஏன் பண்ணல அப்படின்னா, அவன் ஆஃபீஸ்க்கு போறது லேட் ஆயிடுமே அப்படின்ற மாதிரி அவனுக்குள்ள தாட் ப்ராசஸ். இவரை தூக்கி உள்ள வச்சனா அவரை கூப்பிட்டு போயிட்டாங்க, இறக்கி விடணும், இறக்கி விட்றா அப்பா, அங்க கொஞ்சம் சீன் ஆகும், எதுக்கு இவ்வளோ சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு, அடுத்து பின்னாடி வர வண்டிக்காரன் யாருனாவது காப்பாற்றுவான், நமக்கு என்ன தேவையா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். இதுல என்ன குடும்பம்னா, இவனுக்கு டைமிங்கே கிடையாது. ஏன்னா இவன் சொந்த கம்பெனி வச்சுட்டு இருக்கான். அவனுக்கு டைம் லிமிட்டே கிடையாது. அவன் நினைச்சா ஒரு 5 நிமிஷம் லேட்டா போகலாம், 10 நிமிஷம் லேட்டா போகலாம். ஆனா அதெல்லாம் பண்ணவே மாட்டான். அந்த உயிர் போனாலும் அவனுக்கு கவலை கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் டைமிங்க்கு அவன் போயிடணும் அப்படின்ற மாதிரி அந்த உயிரை கூட பெருசா கண்டுக்கல. அவன் பாட்டில் கார் எடுத்துட்டு போயிடுறான். ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு மெடிசன் பேஸ் கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்றான். அதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான மெடிசன் ஒன்றை வந்து அவன் வந்து கண்டுபிடிச்சிருக்கான். அவன் கேள்விப்பட்ட வரைக்கும் பாத்தீங்கன்னா, அந்த ஃபார்முலா ஒரு பெரியவர் வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அவனுக்கு தெரிய வருது. சரி, அந்த பெரியவரை பார்க்க போலாம். அந்த பெரியவர்கிட்ட இருந்து அந்த மெடிசனோட ஃபார்முலா வாங்கிட்டான்னா எவ்வளோ கோடி கணக்கில் அவர் காசு கேட்டாலும் பரவாயில்ல, அதை கொடுத்துடலாம். ஏன்னா ஃபியூச்சர்ல இந்த மருந்துக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தெரிய வருது. சரி ஓகே, அந்த பெரியவரை பார்க்க போலாம் அப்படின்ற மாதிரி போறா. அந்த பெரியவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு மலையோட உச்சியில இருக்கிறாராம். யோ பெரியவரே, வயசான காலத்துல ஏயா அவ்வளவு தூரத்துல போய் ஏறி இருக்கிற, இப்போ உன்னால இந்த மலை ஃபுல்லா நான் ஏற வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி கடுப்பாயிட்டு அந்த மலை மேல ஏறுறான். ஏறி அவனுக்கு கால் வலியே எடுத்துக்கிச்சு. ஏன்னா உச்சியில இருக்கிறாரு அவரு. ஒரு வழியா அந்த உச்சியை ரீச் பண்றான். உச்சியை ரீச் பண்ணா ஒரு பெரியவர் அங்க உட்காந்துட்டு, அங்க இருக்கிற ஒரு பாறை மேல உட்காந்துட்டு கையில ஒரு புல்லாங்குழல் வச்சுட்டு வாசிச்சுட்டு இருக்காரு. இவனுக்கா கடுப்பாகுது. யோ, புல்லாங்குழல் வாசிக்கிறத கீழே வாசிக்க மாட்டியா, மலை மேல வந்து உச்சி மேல உட்காந்துதான் வாசிப்பியா அப்படின்ற மாதிரி ஆர்வமா அவரையே பார்த்துட்டு இருக்கான். ஒரு முகம் ரொம்ப ரொம்ப நிம்மதியா தேஜஸா இருக்கு. இவனுக்கே ஆச்சரியமா இருக்கு. என் வயசுக்கு நான் நிம்மதியாவே இருக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு, இவர் வயசுக்கு இவர் நிம்மதியா இருக்கிறது இல்லாம இவ்வளோ காம்னஸோட இருக்கிறாரே, பேசாம இவர்கிட்டயே கேட்டுடலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். இவன் முகத்துல இருக்கிற குழப்பத்தை பெரியவரும் பாக்குறாரு. பார்த்துட்டு, என்ன தம்பி ஏன் அப்படி பாக்குற அப்படின்ட்டு. இல்ல பெரியவரே, உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் நான் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு என்னப்பா ஒரு 70க்கு மேல இருக்கும்பா. 70க்கு மேல இருக்குமா? ஆனாலும் இவ்வளோ நிம்மதியா இவ்வளோ காமா எப்படி உங்களால இருக்க முடியுது? உங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறான். காசா? தம்பி, மொத கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்குமே சம்மந்தம் இல்லப்பா. நான் நிம்மதியா இருக்கிறதுக்கும் காசுக்கும் என்ன சம்மந்தம்? காசுக்கும் நிம்மதிக்கும் என்ன சம்மந்தமா? என்ன இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க இங்க ஹாயா உக்காஞ்சு புல்லாங்குழல் ஊதத்தெல்லாம் பார்த்தா நான் ஏதோ உங்ககிட்ட பயங்கரமா பெரிய வீடு பெரிய காரு என்னென்னமோ இருக்குன்னு எதிர்பார்த்தனே. என்னென்னமோ இருக்கணுமா? தம்பி, நான் இங்க உட்காந்து புல்லாங்குழல் ஊதுறதுக்கு என்கிட்ட புல்லாங்குழல் இருந்தா போதும்பா. நீ சொல்ற இந்த விஷயம் எல்லாம் என்கிட்ட இருக்கணும்னு அவசியம் இல்லையே. என்ன பெரியவரே இப்படிலாம் சொல்றீங்க? நம்ம நிறைய சம்பாரிச்சாதானே நமக்கு நிம்மதின்னு ஒரு விஷயம் வரும்.
என்னப்பா இப்படி பேசுற? நிம்மதின்றது ஒரு பொருள் கிடையாதுப்பா. கடையில போய் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு. நிம்மதின்றது ஒரு உணர்வு. அது எங்க வேணாலும் வரும், எப்ப வேணாலும் வரும். பெரியவரே, நீங்க சொல்றது எனக்கு புரியல. இன்னும் உனக்கு புரியலையா? சரி, என் பக்கத்துல வா, இந்த கல்லு மேல வந்து உட்காரு. இந்த கல்லு மேல வந்து உட்காந்துட்டு அந்த பெரியவருக்கு அந்த பக்கம் இருக்கிற வியூவை பார்க்குறான். அவனுக்கு ஒரு மாதிரி அப்படியே ஸ்டன் ஆயிடுறான். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு அந்த வியூ. அந்த மலையோட உச்சிக்கு மேலே உட்காந்தோன்னா அந்த மொத்த கிராமமும் தெரியுது. அந்த மொத்த கிராமத்தோட அழகு இப்படி இருக்கா அப்படின்றது அந்த மலையோட உச்சி மேலே வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது. இப்போ அவன் மாதிரி வித்தியாசமா அவன் முகத்துல எக்ஸ்பிரஷன் மாறுறத வந்து இந்த பெரியவரும் நோட் பண்றாரு. என்ன தம்பி, இந்த வியூ எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு பெரியவரே. இவ்வளோ நேரமும் இதே மலை உச்சி மேலே தான் நின்றுட்டு இருந்த, ஆனால் ஏன் இது உன் கண்ணுல படலை? இது ஏன் கண்ணுல படலைன்னா நான் உங்களை பார்த்துட்டு இருந்தேன். சரியா சொன்னேன். ஏன்னா அழகான வாழ்க்கை உன் கண்ணில் படுற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அந்த வாழ்க்கையை பார்க்காம அது பக்கத்துலேயே இருக்கிற வேற ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு இந்த உலகம் அழகு இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்க. இந்த உலகம் அழகானது தான், உனக்கும் நிம்மதின்ற ஒரு விஷயம் தேவைதான். ஆனால் அந்த நிம்மதின்றது ஏதோ ஒரு பொருள் மாதிரி நான் அதை சேர்க்குறேன் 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 சேர்க்குறேன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். சரி, எல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த மலையை மேலே வரைக்கும் நீ ஏறி வந்தல்ல, இந்த மலைக்கு வர வழியில கீழே ஒரு அருவி இருந்துச்சு பாத்தியா? ரொம்ப ரொம்ப மெடிசினல் வேல்யூ உள்ள அருவிப்பா. ஏன்னா பல மூலிகை அதில் சேர்ந்து அந்த மூலிகை தண்ணியோட வரதுனால அந்த தண்ணி அவ்வளோ நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அருவி இருந்துச்சா? மலையில எப்படி அருவி இருக்கும்? மலை ஏறி போற மாதிரி தானே இருக்கும், அதுல எங்க இருந்து தண்ணி வந்துச்சு? <laughs> அப்ப நீ அருவியை பார்க்கலன்னு சொல்லு. ஆமா, நான் அருவியை கவனிக்கல. சரி, எல்லாம் இருக்கட்டும். இந்த மலையில மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பூ இங்க ஒண்ணு இருக்கு. வெள்ளை இதழ் பூன்னு சொல்லுவோம் நாங்க அதை. இந்த மலை ஃபுல்லா அந்த வெள்ளை இதழ் பூ இருக்கு. இந்த மலைக்கே அழகு அந்த பூவால தான் இருக்கு. அந்த பூ ஒன்னாவது பாத்தியா? பூவா? இல்லைங்களே, இந்த மலை கொஞ்சம் செங்குத்தா இருக்கு. நான் எதனா தவறி காலை வச்சுனா கீழே விழுந்துருவனோன்ட்டு நான் படியில மட்டும்தான் கவனிச்சுட்டு நடந்துட்டு இருந்தேன். ஓ, உன் கவனம் படியில தான் இருந்துச்சா? சரி, எல்லாம் இருக்கட்டும். நீ வந்த பத்தியா படி, அந்த படியை கொஞ்சம் நல்லா உத்து பாத்தியா? அது பாறையில ஆன படி. அது மலைனாலே பாறை தானே, எனக்கு நல்லா தெரியும், அது பாறை படி தான். அது பாறையில செஞ்ச படிதான்ப்பா. ஆனா இந்த காட்டுல இந்த மலையில புத்தர் வந்து தங்கினதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால இந்த மலையில இருக்கிற ஒவ்வொரு படியிலையும் புத்தரோட பொன்மொழி ஏகப்பட்டது எழுதிருந்துச்சு. அதை படிச்சியா? புத்தரோட பொன்மொழி எழுதிருந்துச்சா? நான் படியில ஏறி வந்தேன், ஆனா பொன்மொழியை நான் கவனிக்கலையே. அப்போ உன்னை சுத்தி இவ்வளோ விஷயம் இருந்துச்சு, அது எதுவும் பார்க்கல. நீ அப்ப எதை பார்க்க வந்த? நான் பார்க்க வந்தது உங்களை தான். நான் உங்களை பார்த்துட்டேனே. என்ன பார்த்த இருக்கட்டும், ஓகே. ஆனா இது எதையுமே ரசிக்காம என்னை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உனக்கு போட்டேனா? இல்லை இல்லை, நீங்க எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் போடல. நான் எந்த கண்டிஷனும் போடல. உனக்கும் இதை பார்க்கறதுக்கான நேரம் இல்லை. ஏன்?
ஏன்னு எனக்கு பதில் சொல்ல தெரில. நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், அதனால இதெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு தோணக்கூட இல்லை. ஸோ உன்னோட பயணத்தில் அப்பப்போ வர சந்தோஷத்தை கவனிக்கிறதுக்கு உனக்கு நேரம் இல்லாட்டி எங்கேருந்து உனக்கு நிம்மதி வரப்போகுது? இல்லை, எனக்கு நிம்மதி கண்டிப்பாக வரும். ஓ வரும். சரி, உன் இலக்கு தான் என்ன? எனக்கு இலக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓ, பெரிய இலக்கு. சரி சொல்ல கேட்போம். 10 கோடி சம்பாதிக்கணும். 10 கோடி சம்பாதிக்கணுமா? அதுதான் உன் இலக்கா? ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து 10 கோடி சம்பாதிக்கணும், அதுதான் ஆசை, கனவு, வெறி எல்லாமே. சரி, நான் இன்னைக்கே 10 கோடி தரேன், நாளைக்கு செத்து போயிடுறியா? என்ன பெரியவர் எப்படிலாம் பேசுறீங்க? 10 கோடி கொடுத்துட்டு நாளைக்கு சாவ சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது. ஏய், உன்னோட இலக்கு 10 கோடி தானே, நான் 10 கோடி இன்னைக்கே தரேன்ப்பா, வாங்கி சந்தோஷமா இருந்துட்டு நாளைக்கு செத்து போயிடு, இன்னைக்கு கூட சாவ சொல்லல. ஆஹா, 10 கோடியெல்லாம் வேணாம், எனக்கு நாளை ரொம்ப முக்கியம். நாளை ஏன் முக்கியம் நீ சொன்ன? ஏன் முக்கியம் நான் சொன்னேன்னா, வயசு இருக்கு, நான் சாகிறதுக்கு டைம் இருக்கு, அதுக்குள்ள நானே 2-3 வாட்டி கூட 10 கோடி சேகரிக்கலாம்ல, இல்லை சேமிக்க முடியும்ல. கரெக்ட். உனக்கே தெரியுது அப்ப 10 கோடியை விட முக்கியமானது நாளைக்கு அப்படின்ட்டு. அப்புறம் ஏன்டா இப்படி வெறி பிடிச்ச மாதிரி ஓடிட்டு இருக்க? எனக்கே தெரியல. இப்ப நீங்க கேள்வி கேட்கிறப்பதான் எனக்கு தெரியுது. சரி, உன் வயசு என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? எனக்கு 24 வயசு ஆகுது. 24 வயசு தான் ஆகுது. சரியா? கடைசியா எப்ப சைட் அடிச்ச? சைட் அடிச்சனா? தாத்தா நீங்க பாட்டுல ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க தாத்தா, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுங்க. சும்மா சொல்றா, கடைசியா எப்ப சைட் அடிச்ச? சைட் எப்ப அடிச்சேன்னா, நான் படிக்கிறப்ப கடைசியா சைட் அடிச்சேன். கடைசியா எப்ப படிச்சு முடிச்ச? அது இருக்கும் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி சைட் அடிச்சிருக்க. ஏண்டா உனக்கெல்லாம் 24 வயசு, உனக்கு எதுக்குடா இளமை கொடுத்த ஆண்டவன்? நீ பாக்குறதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லாட்டி நீ என்ன நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க? இப்ப என்ன தாத்தா, நான் போற வர எல்லாரையும் சைட் அடிக்கணுமா? ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லடா. ஆனா உனக்கு பிடிச்சவங்களை கூட பார்க்கணும்னு உனக்கு தோணாட்டி எதுக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்க? புரியுது தாத்தா, ஆனா என்னை என்னால மாத்திக்க முடியல. மாத்தி தான் தம்பி ஆகணும். ஏன்னா நீ உன்னோட இலக்கை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்க. அந்த இலக்கை நீ அடைஞ்சிட்டேன்னு வையேன், உன் வாழ்க்கை அங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாகுமா? கிடையாது. கண்டிப்பா அந்த இலக்குக்கு அடுத்து ஒரு இலக்கும் நீ செட் பண்ணுவ. அடுத்து அந்த இலக்கை நோக்கி ஓடிட்டு இருப்ப. அடுத்து இன்னொரு ஒரு கனவு வரும், அந்த கனவை நோக்கி நீ ஓடிட்டே தான் இருப்ப. கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்தனா இதெல்லாம் என்னைக்கு ரசிக்க முடியும் சொல்லு? ஸோ நீ போற பாதையில இருக்கிற விஷயத்த அப்பப்போ ரசிச்சுக்க. அப்படி இருந்தா மட்டும்தான் உன் வாழ்க்கையில நிம்மதியும் இருக்கும். பணம் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா பணத்தை விட நிம்மதி முக்கியம். இந்த பணத்தை நோக்கின பயணத்துல நிம்மதின்ற ஒரு விஷயத்த பார்க்காம கூட பயணிச்சுட்டு இருக்க, அந்த தப்பை இனிமேல் பண்ணாத அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த இளைஞனுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஆமா, நம்ம பயணிச்சுட்டு தான் இருக்கோம், ஆனா வழியில இருக்கிற எதையுமே ரசிக்காம பயணிச்சுட்டு இருக்கோம், அது தப்பு. பெரியவர் சொன்ன அந்த விஷயத்துக்கு அப்புறம் அந்த இளைஞனோட வாழ்க்கை ரொம்பவே மாறுது. அன்னைக்கே அந்த இளைஞன் கீழே இறங்கி வர்றப்ப அந்த பெரியவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் நோட் பண்றாரு. ஒவ்வொரு பொன்மொழியா காலை வைக்கிறப்ப அதுல இருக்கிற ஒவ்வொரு படியிலையும் காலை வைக்கிறப்ப அதில் இருக்கிற புத்தரோட பொன்மொழியெல்லாம் படிச்சுக்கிட்டே வராரு. அந்த மொத்த படியும் இறங்கி கீழே வர்றப்ப அவனோட மொத்த வாழ்க்கையோட பெர்செப்ஷனே மாறி இருக்கு. ஏன்னா புத்தரோட ஒவ்வொரு பொன்மொழியும் நேராக அவன்கிட்டயே பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அத்தனையும் கடந்து வந்ததுக்கப்புறம் சுற்றி பார்க்குறான். அந்த மலையில் ஏகப்பட்ட வெள்ளை கலர் இதழ்கள் பூ இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ அழகான பூவா, நான் இந்த வழியாக தானே மேலே ஏறி போனேன், ஒரு பூவை கூட நான் கவனிக்கலையே அப்படின்ற மாதிரி அவனை அவனே செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்கிறான். அது எல்லாத்த விட திரும்பி பார்த்தா பெரிய அருவி ஒன்று கொட்டிக்கிட்டே இருக்கு. அந்த அருவி அவ்வளோ அழகாக கொட்டிட்டு இருக்கு. ச்சே, இந்த மலைக்கு இதே வழியில தானே போனேன், ஆனால் இந்த அருவி என் கண்ணிலேயே படலையே, சரி இந்த அருவியை ரசிக்கத்தோட நிப்பாட்டாம ஒரு வாட்டி போய் குளிச்சுட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி போய் குளிச்சுட்டு வராரு. இப்போ அந்த பெரியவர் கீழே இறங்கி வந்துட்டாரு. இவன் இதெல்லாம் பண்றதை பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவன் ஜஸ்ட் ரசிச்சுட்டு மட்டும் போவான்னு பார்த்தா குளிச்சுட்டே போறான். இப்பதான் வாழ்க்கையை அவன் வாழ ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவனே ரியலைஸ் பண்றான். உடனே இவர் என்ன பண்றாரு, அதுக்கான பேட்டன்ட்டை எடுத்துட்டு வந்து அந்த பையன் கிட்ட கொடுக்குறாரு. என்ன பேட்டன்ட்ல எந்த அமௌண்ட்டுமே போடாம கொடுக்குறீங்க அப்படின்றத அந்த இளைஞன் பாக்குறான். தம்பி, இந்த மூலிகை இயற்கைக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமானது இல்லை. அதை கண்டுபிடிச்சது தான் நான். ஆனா இது எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உரிமை கொண்டாட முடியாதுல்ல. இது கண்டிப்பா மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா மக்கள் பயன்படுவாங்க. மக்கள் பயன்பட்டாலே நான் சந்தோஷமா இருப்பேன். நான் சந்தோஷமா இருந்தாலே நான் நிம்மதியா இருப்பேன். அதனால இந்த பேட்டன்ட்டை நான் ஃப்ரீயாவே கொடுக்குறேன்ப்பா, நீ எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி என்னென்ன மூலிகை தேவையோ அத்தனை மூலிகையும் அவன்கிட்ட கொடுத்து அந்த ஃபார்முலாவை அவன்கிட்டயே கொடுத்து அந்த பெரியவர் அனுப்பிடுறாரு. அவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ரிட்டன் வீட்டுக்கு போறான். வீட்டில் இருக்கிற அம்மா கிட்ட பேசுறான், அப்பா கிட்ட பேசுறான், வீட்டு வேலைக்கு போனா வேலை செய்யறவங்க கூட பேசுறான். இப்போதான் அவன் சுத்தி இருக்கிறவங்களோட முகத்தை பார்த்து பேசுறான். ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அவன் சந்தோஷத்தை மற்றவங்க கிட்ட கொடுக்குறான். மற்றவங்க கிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் அவன் பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னோட பயணத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்றான். தன்னோட ஆஃபீஸ்க்கு போற வழியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன விஷயத்துக்கு ரிட்டர்ன் வர்றப்ப நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு அவனோட பெர்செப்ஷன் மாறி இருக்கு. சரி, இந்த கதையில தான் நீ என்ன சொல்ல வர அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம அப்பாவும் வேலைக்கு போனாருங்க. ஆனா அவரு வாங்கின சம்பளத்தை விட இன்னைக்கு நாம அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அப்பா அம்மா இருந்த அளவுக்கு சந்தோஷமா நீங்களும் நானும் இருக்கனா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா நம்ம வாழ்க்கை மாறிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. நம்ம முன்ன விட நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், முன்ன விட நிறைய பொருட்களை வாங்க ஆரம்பிச்சிட்டோம், முன்ன விட பயங்கரமான பல விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா ஏன் சந்தோஷம் மட்டும் இல்லை? ஏன்னா அது எந்த ஒரு விஷயமும் நமக்கு தேவைப்படலை. நமக்கு தேவையில்லாத பல விஷயங்களையும் நம்மளோட வாழ்க்கைக்குள்ள நம்ம தான் ஆட் பண்ணிக்கிறோம். அதனாலே நம்மளோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவனோட பார்வையில நான் பெரிய ஸ்டேட்டஸ்டான அந்தஸ்துல இருக்கேன் அப்படின்றத காட்டுறதுக்காகவே நான் சில விஷயம் பண்ண வேண்டியிருக்கு. அது எனக்கு தேவையா இல்லையான்றத நான் யோசிக்கிறதே கிடையாது. அவன் என்னை பார்க்குறப்ப என்னை எந்த வகையிலையும் குறைச்சி மதிப்பிட்டுறக்கூடாது, அதுக்காகவே நான் சில விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை நாமளே தான் மாத்திக்கிறோம்.
நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்? எதிரில் இருக்கிற ஒரு பையன் நல்லா படிக்கிறானா, அவன் அந்த ஸ்கூலில் படிக்கிறானா, அப்போ என் பையனும் அந்த ஸ்கூலில் போட்டால் நல்லா படிப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்கூலில் எடுத்து போய் பசங்களை போட்டுறோம். அது ஒரு ரேஸ் மாதிரி ஆயிடுது அந்த பசங்களுக்கு. இப்போ நம்ம அந்த தப்பு பண்ணுறது இல்லாமல் குழந்தைங்களை எடுத்துகிட்டு போய் அதே மாதிரியான ஒரு இடத்துல போயிட்டு விட்டுட்டு வரோம். அந்த குழந்தைங்களும் அது எல்லா விஷயத்தையும் பார்க்குது. அதுங்களும் சின்ன வயசுல இருந்தே ஓட ஆரம்பிச்சிருது. குழந்தைங்க குழந்தை பருவத்தை என்ஜாய் பண்ணுறதே இல்லை. ஏதாவது ஒரு கிஃப்ட் எடுத்துகிட்டு போய் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட அந்த கிஃப்ட்லேருந்து ஏதாவது ஒரு கற்றுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த அந்த கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக யோசிச்சு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்ச பருவம் எது, அந்த பருவத்துக்கு நீங்கள் ரிட்டன் திரும்ப போகலாம் அப்படின்ற மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா எல்லாரும் கண்ணை மூடி சொல்கிற விஷயம் குழந்தை பருவம் தான். ஆனால் இன்னைக்கு நம்ம அதே மாதிரியான ஹாப்பியான ஒரு என்வரான்மெண்ட்டை நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோமா? கிடையவே கிடையாது. டியூஷன் ஓடு, சாயந்தரத்தில் இந்த டியூஷன் போ, விடிகாலையில் இந்த டியூஷன் போ, இந்த கிளாஸுக்கு போ, இதை கற்றுக்கிட்டு வா, இதுக்கு போ, அதை தெரிஞ்சுட்டு வா அப்படின்ற மாதிரி குழந்தைங்களையும் தரத்துக்கிட்டே இருக்கோம். குழந்தையிலேருந்தே அவங்களோட நிம்மதியை நம்ம பிடிங்கிறோம். நம்மளும் நிம்மதியாக இருக்கிறது இல்லை, அடுத்தவங்களையும் நிம்மதியாக இருக்க வர்றதே இல்லை. நம்ம எப்போவுமே வந்து அடுத்தவனை சந்தோஷப்படுத்தணும், அவன் பார்வைக்கு நான் எப்போவுமே ஒரு பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கணுன்ற மாதிரியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம ஹாப்பியாக இருக்குமா நிம்மதியாக இருக்குமா அப்படின்றத பார்க்கறதே கிடையாது. என் எக்ஸுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா மியூச்சுவலாக ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா. அவகிட்ட வந்து என் எக்ஸு வந்து ஏதோ ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருக்கா போல இருக்கு. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த பொண்ணு எனக்கு ஃபார்வர்ட் பண்ணிருந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆன ஃபோட்டோவை இந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம் போல இருக்கு. அதை என் எக்ஸு பார்த்துட்டு ஏதாவது வருத்தப்படுவா அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா அவன் வருத்தம்லாம் பெருசாக படலை. கல்யாணம் ஆயிடுச்சா, சரி ஓகேப்பா, ஆனால் நல்லா இருக்கான் போல இருக்கு, ராயல் என்ஃபீல்ட்லாம் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோவில் எனக்கு பக்கத்தில் இருந்த ராயல் என்ஃபீல்டை பற்றி தான் அந்த பொண்ணு அதிகமாக பேசியிருக்கு. எனக்கா என்னடா ஒரு எக்ஸுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஏதாவது அதை பத்தி பேசுவான்னு பார்த்தா சம்பந்தமே இல்லாம ராயல் என்ஃபீல்டை பத்தி பேசிட்டு இருக்கா. அப்ப ராயல் என்ஃபீல்டுன்றது ஒரு ஸ்டேட்டஸோட சிம்பிள் போல இருக்கு, நம்மளும் ராயல் என்ஃபீல்டு வாங்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, அந்த பொண்ணே நம்ம வேணான்னு விட்டு போன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ராயல் என்ஃபீல்டு இம்பார்ட்டனா இருக்கலாம், நமக்கு தேவையா, நம்ம லைஃபுக்கு ராயல் என்ஃபீல்டு தேவையா அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா நான் இன்னைக்கு வரைக்கும் என்னோட பைக் மாற்றவே இல்லை. நான் இன்சூரன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக போயிருந்தப்ப அந்த பைக்குக்கு இன்சூரன்ஸ் போடுறவங்க பார்த்துட்டு என்னையே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஏங்க அப்படி பார்க்குறீங்க தம்பி, 12 வருஷமா ஒரே வண்டியே ஓட்டிட்டு இருக்கீங்க தம்பி, அதனால என்னங்க வண்டி நல்லா தானே ஓடிட்டு இருக்கு. நல்லா தான் ஓடிட்டு இருக்கு, ஆனால் 12 வருஷமா ஓட்டிட்டு இருக்கீங்க, அதுல என்னங்க இருக்கு, வண்டி நல்லா இருக்கு, எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் ஓட்டிட்டு இருக்கேன். ஓ அப்போ சரிப்பா அப்படின்ற மாதிரி அவங்க இன்சூரன்ஸ் போட்டு என்கிட்ட கொடுத்துட்டாங்க. பட் இன்சூரன்ஸ் போடுறவங்களே அதை எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். ஏன்னா நமக்கு தேவையோ இல்லையோ 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு புது பைக்கை மாற்றிக்கிட்டே இருக்கணும். தேவைப்படுதோ இல்லையோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்டேட்டடான ஃபோன் வாங்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நிர்பந்தம்லாம் யார் நம்மளை நிர்பந்திக்கிறானே எனக்கு தெரியல. நான்லாம் எனக்கு தேவையானா மட்டும்தான் ஒரு விஷயத்த வாங்குவேன். 2013 நான் ஒரு வாட்ச் வாங்கினேன். அந்த வாட்சை நான் இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷமா நான் ஒரு வாட்சை தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த வாட்ச் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. எப்பயாவது வாட்ச் நின்றுட்டா கூட கடையில் கொடுத்தா அதை நான் சரி பண்ணி தான் போறேனே தவிர புது வாட்ச் நான் வாங்கலை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட ரிப்பேர் அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சா தூக்கி போடு, புதுசு வாங்கு அப்படின்ற மாதிரி புதுசு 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 புதுசுன்ட்டு ஒரு புதுசு பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கா, அவங்க ஹாப்பியா இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. உங்களோட மொத்த கவனத்தையும் உங்க மேல மட்டும் வைங்க. எதிரில் இருக்கிறவன் அவனோட பார்வைக்கு நீங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போங்க, அது நம்ம கண்ட்ரோல்ல கிடையவே கிடையாது. அவன் கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு விஷயத்த நான் ஏன் மாத்தணும், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ, உங்க வீட்டுக்கு எந்த மாதிரியான ஒரு கார் தேவையோ அந்த மாதிரி வாங்குங்க. உங்களுக்கு உங்க உடம்புக்கு என்ன மாதிரி ட்ரெஸ்ஸு ஃபிட் ஆகுதோ அந்த மாதிரி வாங்க. அந்த இடத்துக்கு நான் பொருந்தணும், அந்த அவங்களுக்கு நான் பொருந்தணும், அவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலாக நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அடுத்தவனோட பார்வைக்கு பொருந்தக்கூடிய எந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையில்லை. நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கு பணம் தான் காரணம்னு நினைக்காதீங்க. பணமும் ஒரு காரணம், சரிங்களா? மற்ற காரணத்தை நோக்கியும் கொஞ்சமாவது பயணப்படுங்க. பணத்தை நோக்கின பயணத்துல நிம்மதின்ற விஷயத்த இழந்துடாதீங்க. நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், நிம்மதின்றது ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க கொஞ்சம் வாழவும் பழகணும். உங்களுக்காக கொஞ்சோண்டு வாழ பழகுங்க. உங்களுக்காக நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க. நீங்க டெய்லி ஆஃபீஸுக்கு போயிட்டு வர வழியிலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் ரசிக்கிறதுக்கு இருக்கும். ஆனா நம்ம தான் அதை கொஞ்சம் கூட டைம் எடுத்து பார்க்கறதே கிடையாது. யாருக்காக ஓடுறோன்னே மறந்து போயிட்டு வீட்டில் இருக்கிற குழந்தைக்காக தான் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்போம். ஆனால் அந்த குழந்தைகிட்டயே பேசுறதுக்கு ஒரு மணி நேரம் நமக்கு இல்லாட்டி நம்ம எது மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம ஒரு 4 பேருக்கு ரெஸ்பான்சிபிள். ஒன்று நம்ம அப்பா அம்மா, இன்னொன்று நம்ம கல்யாணம் பண்ணவங்க, குழந்தை, இவங்களுக்கு தானே. இவங்களுக்காக நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்ககிட்டயே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா தப்பு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையை ஒரு மூணாவது மனுஷனோட கண்ணோட்டத்தில் தூரமாக உட்காந்து கவனிச்சு பாருங்க. உங்களுக்கே நீங்கள் பண்ணுற தப்பு தெரியும். அந்த தப்பை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த நிம்மதின்ற விஷயமும் கிடைக்க ஆரம்பிக்கும். I hope இன்னைக்கான இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லா மனசுமே ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பற்றியோ இல்லை என்னை பற்றியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டையுமே நான் வாசிட்டு தான் இருக்கிறேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்டேருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த சப்ஸ்கிரைபும் அந்த கமெண்ட்டும் தான். ஏன்னா உங்களை மோட்டிவேட் பண்ணுற எனக்கும் மோட்டிவேஷன் தேவைப்படுது. அதை உங்களால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பாக நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.